WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
வணக்கம் சின்னண்ணே.
வணக்கம் மரியாண்ணா.
வணக்கண்ணே.
வணக்கண்ணா.
அப்புறம் நம்ம ஓபிஎஸ் அண்ணா தான் நின்னா ராமநாதபுரத்தில் தான் நிற்பேன் அப்படின்றாரு.
சார் அவர் என்ன சொல்றாரு? ஏன் அங்கே போய் தலைகளை குதிக்கிறாரு?
அவர் தான் கோயில் கோயிலாக சுற்றின்னு இருக்காருண்ணே. பழனி கோயிலுக்கு போனார், தேர் இழுத்தாரு.
ஒரு தேர் இழுத்துட்டு அங்கே நின்றுப்பாரு. அப்போ அந்த பக்கம் எதனா குழந்தை போயிருக்கு, அந்த பக்கம் குழந்தை ஏன் அங்கே நிற்கிறேன்னு கேட்குறான்.
ஆமாம்
நான் இங்கே நிற்கல, ராமநாதபுரத்தில் தான் நிற்கிறேன்னு சொல்லியிருப்பாரு.
ஆமாம், நின்னா தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்ற மாதிரி ராமநாதபுரத்தில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
பெஸ்ட்டாரு. ம்
என்ன விஷயம்னா, இவர் என்ன பண்ணியிருக்காரு, bjp கிட்ட போயிட்டு சீட்டு கேட்டிருக்காரு.
காலேஜ் சொல்லிட்டாரு.
ஆமாம், எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பார்த்துருக்காங்க, உங்களுக்கு ஒன்று தான்யா.
ஒன்றா சைக்கிள் வச்சிருக்காங்க, 3 நாள் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்,
இவர் கார் வச்சிருக்காரு, இவருக்கு ஒன்று தானே?
அதான் இவர் கெஞ்சிருக்காரு. ஏங்க என்னங்க சைக்கிள்லாம் வச்சிருக்கலாம் 3, எனக்கு ஒன்றாங்க, காரில் வச்சிருக்கேன்.
3 கொடுத்துருக்கேன்.
ஆமாய்யா உனக்கு ஒன்று தான்யா அப்படின்ட்டாங்க.
ஐயோ.
சரி ஒன்று கொடுத்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க ஒன்று கொடு,
ம் இவர் நாட்டை காப்பாற்ற இவருக்கு ஒன்று கொடுத்துருக்கீங்க, நாட்டை காப்பாற்றுறதுக்காவா?
அதுக்கு தான் ஒன்று. இவர் என்ன காப்பாத்துனேங்கிற பாதுகாத்து தானே இருந்தாரு.
அவ்வளோ பேர் பொறுப்புல இருந்தாருல்ல, கூட்டக்குதுல அவர் ஒரு கூட்டம் செக்யூரிட்டி நிலம் வாங்கிட்டீங்களா அவரு?
ஆமாம், இவரு செக்யூரிட்டியாக தானே வச்சுட்டு போனாங்க, வேற என்ன பண்றது, அதுக்காக தான் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்க ஒன்றுனா கொடுக்குறீங்க, அது எங்க இதுல நின்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
ஆஹா அதெல்லாம் கிடையாது, தாமரையில தான் நிற்கணும்.
ம் தாமரை இல்லையா?
ஆமாம் அங்கே தான் நிற்கணும், அதுலேயே தான் நிற்கணும்.
இவரை தான் தாமரை மலர வைக்க போறாரா?
ஆமாம் ராமநாதபுரத்தில் நீங்கள் மலர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ அங்கே அடிக்கிற வெயிலுக்கு தாங்கும் அது?
அடிக்கிற வெயில மனுஷனே கரைக்க போனாங்க, பூ என்ன ஆகுது, கருகி கருகி இது எதுவா போதும்.
அது என்ன தெரியலையே, கருகி உருகி போயிருந்து உருகி உருகிண்டு.
ஆமாம் எப்படியோ போயிடும், ஆமாம் எப்படியோ போயிடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணாரு, அவங்க சப்போர்ட்டான ஆளுங்களாம் வச்சு மீட்டிங் போட்டாரு. அந்த மீட்டிங்ல ஒரு சலசலப்பு வந்திருக்கு.
என்ன டீ காஃபி வரலன்டா?
அது வரலன்னா கூட பரவாயில்லங்க, இவங்க ஒரு 3 முக்கியமான புள்ளிங்க வரல.
வேற என்ன? கரும்புள்ளிங்களா செம்புள்ளிங்களா?
கரும்புள்ளியும் வச்சுக்கலாம் செம்புள்ளியும் வச்சுக்கலாம், வரல.
ஓகே.
என்ன விஷயம்னு விசாரிச்சா, இவங்க வந்து பிஜேபியில் நிற்கிறதுக்கு வந்து ஐயா ஒத்துப்பாரு, இவர் தான் ஆமாஞ்சாமி போடுவாரு.
ஆ ஓ, நாம் போனால் ஓகே சொல்லுவாங்க.
ஆமாம் இவர் தான் எல்லாத்துக்கும் ஆமாஞ்சாமி போடுவாரு.
ஆஹா.
தன்மானத்தை விட்டா கூட ஆமாஞ்சாமி போயிட்டு காலில் விழுந்துருவாரு. அது மாதிரி ஆனாலு இவரை நம்ப முடியாது, இவர் ஒத்துப்பாரு, அது நம்ம கொஞ்சம் இப்படி நம்ம அகெயின்ஸ்டா எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, போலையாம்.
ஆமாம் சாமி. தூரத்தில் இருந்து பார்ப்போம். ஆ ஆ
சரி அப்போ இவர் ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. என்ன முடிவுனா, நான் வந்து ராமநாதபுரத்தில் நிற்கிறேன், ஆனால் தனி சின்னத்தில் தான் நிற்பேன், இந்த தாமரை சின்னத்தில் நிற்க மாட்டேன், தனி சின்னத்தில் நிற்கிறேன், நின்று என் பவர் என்னன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன்.
ஆ ம் நிற்க மாட்டேன். அவருக்கு ஒன்று ஒரு கரெக்டான களம் இதுதான்.
ஆமாம், இப்போ எலெக்ஷன் ராமநாதபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ அப்படி வந்து நிற்குதாங்க.
நான் யாருன்னு ப்ரூவ் பண்ண முடிவு பண்ணிட்டாரு.
ஆமாம், உண்மையான ஏடிஎம்கே.
என்னை தூக்கி வெளியே போட்டீங்கல்ல, நான் ஜெயிச்சு நான் தான் இடமேனு ப்ரூவ் பண்ணுறேன்.
கரெக்டு, உண்மையான ஏடிஎம்கே யாரு?
காவி வெட்டி தூக்கி போட்டு கரை வெட்டி கட்டுறன்றாரு.
ஆமாம், காவி வேட்டியா மாறிட்டாரு.
மாறிட்டாரு, அடையாளத்தை வச்சிருக்காரா?
கரை வேட்டின்றது ஒரு கண் துடைப்புன்னு வச்சுங்களேன் அப்படி.
வச்சுக்கலாம்.
ஆனால் உண்மையாக ஒரு காவியாக தான் மாறிட்டார்.
ஆனால் இரட்டையிலிருந்து மறுபடியும் தாமரைக்கும் போயிட்டாரு.
ஆமாம், இலை நடுவில் மலர்ந்துருச்சு, மலர்ந்து பூவாக மாறிடுச்சு.
இலை மலர்ந்துருச்சா? ஓஹோ, பூவா மாறிடுச்சு.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இதாக இருக்காரு. இப்போ ராமநாதபுரம் தொகுதியில் ஓபிஎஸ் விசஸ் இபிஎஸ் அப்படின்னு நடக்க போகுது.
நேர் போட்டியா?
ஆமாம், நேரடி போட்டியாக நடக்க போகுது. இதில் இவருடைய ஓட் பேங்க் எவ்வளோ, இவருடைய ஆதரவாளர்கள் தொண்டர்கள் எப்படி எவ்வளோ, யார் உண்மையான ஏடிஎம்கே.
ம். அவர் தேனியில் தான் நிற்கணும். அவர் தேனி தான் ஸ்ட்ராங்கு.
ஆமாம், போன வாட்டி நின்னாரு, எங்க இழுத்து இழுப்பு இழுப்பு இழுத்து தானே அது ஜெயிச்சாரு.
இன்னும் முடியலையா?
அவங்க பையனை நிற்க வச்சு ஜெயிச்சாரு.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுமா?
அதனால எனக்கு இங்கே வேண்டாம், ராமநாதபுரத்தில் நிற்கிறேன், எனக்கு கொடுத்துருங்க, எனக்கு தனிச்சின்ன கொடுங்க, நான் ஜெயிச்சு காட்டுறேன், என் ஸ்ட்ரென்த் எவ்வளோ நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு.
ம்.
இதை வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும்.
காரில் கிளம்பிட்டாரு.
ஆமாம், இதை நம்ம ஜூன் 4ஆம் தேதி தான் நம்மளுக்கு ரிசல்ட் வரும்போது தான் தெரியும்.
பிற்பகல் 3 மணிக்கு தெரிஞ்சுக்கிடுமா?
ஆமாம், அப்படிதான் தெரியும்.
அடுத்து வேற என்ன?
அடுத்து என்ன, நம்ம ரவி அண்ணன் தான்.
ஆளுநரா? அண்ணா என்ன சொல்றாரு?
அவருக்கு எங்கங்க,
அண்ணா சாரி கேட்குறாரு, முடியாதுன்றாரு.
அவருக்கு தான் அது வழக்கமா போயிடுச்சே.
சாரி கேட்டு கேட்டுப்பா தமிழை பிடிக்காதவரே வருத்தம் பண்ணி பண்ணாரு, இப்போ அவரே கேட்டுக்கிறாரு.
ஆமா, நிறைய வேற என்ன. ஆமா, அவருக்கு அதுதான் முடிய வச்சு. என்ன விஷயம்னா, நம்ம பொன்முடி இருக்காருல்ல அமைச்சர், முன்னாள் அமைச்சர், அவர் வந்து மாறிட்டாரு.
ஆமாம் ஆமாம். இப்போ இன்னைக்கு அமைச்சரை மாறிட்டாரு. ஆ ஆஹா.
இதுக்கு முன்னால், நான் சொல்றது இதுக்கு முன்னால்.
இந்த 2 மாசத்துல
ஆமா, அப்ப என்ன பண்ணாங்க, டிசம்பர் மாசம் அவருக்கு வந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சு.
அந்த ஆ
என்னன்னா, இவர் குற்றவாளி, முன்னாள் சொத்து குவிப்பு வழக்குல அது இவர் குற்றவாளி, இவர் 3 வருஷம் ஜெயிலுக்கு போ அப்படின்னு சொன்னோன்னையும் இவர் எம்எல்ஏ பதவியை பறிச்சுட்டாங்க, மினிஸ்டர் பதவியும் பறிச்சுட்டாங்க.
3 வருஷம் ஜெயிலுக்கு போ, தூக்கி உள்ள போடுன்ட்டாங்களா? ஆ.
இப்போ இவர் வந்து எம்டியா இருக்காங்க.
விடுகதை வாழ்க்கைன்னு வீட்டில் இருந்தார்.
ஆமா, இருந்தாரு.
ஆ.
இருந்தபோது என்ன பண்ணாங்க, இவர் வந்து அப்பீல் பண்ணாரு உச்ச நீதிமன்றத்துல.
நான் யாரும் காட்டணும் போடான்ட்டாரா?
பாரு என் பவர் என்ன,
நான் என்னடா தப்பு பண்ணேன், ஏன்டா என்ன ஜெயிலில் போடுறீங்க, நான் யாரா அவன் போகிறேன்டா அப்படின்னு போயிட்டாரு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல அப்பீல் பண்ணாரு.
அவர் கேட்டுருக்காரு, your honour, நான் எந்த தப்பும் பண்ணலன்ட்டு.
என்ன அப்படின்னு சொல்லும்போது இவர் என்ன பண்ணாங்க, இவர் தண்டனை காலத்தை அதை 3 வருஷம் ஜெயில் கொடுத்தாங்களே, அது மட்டும் என்ன பண்ண ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க.
ஓஹோ,
ஸ்டாப் பண்ணதுனால இவர் குற்றவாளி இல்லை, இவர் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தனால இவர் எம்எல்ஏவா கண்ட்ரோல் தொடரலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்ல போக, அது போக தேர்தல் கமிஷனும் சொல்லியிருக்கு.
இவர் குற்றவாளி இல்லையா? ஓஹோ. ஆஹா. ஆ. ஓகே, இவர் நல்லவர் வல்லவர், இவரை போய் அப்போ தப்பு பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டீங்களா?
தேர்தல் கமிஷனு ஆமா, தேர்தல் கமிஷன் என்ன சொல்லியிருக்குன்னா, இவர் நின்று ஜெயிச்சார்ல திருக்கோவிலூர், அந்த தொகுதி காலி இல்லை, இவர் தான் காலி இல்லை.
ஆமாம், இவரே இருக்காரு, அண்ணா பேக் வந்துட்டாரு,
ஏன்னா தேர்தல் கமிஷன் காலின்னு சொன்னாதான் எலெக்ஷன் வைக்கணும்.
ஏன் வைக்கணும்?
எலெக்ஷன் தேர்தல் கமிஷனே சொல்லிச்சு, தேர்தல் கமிஷனே சொல்லிச்சு இது காலி இல்லை, தொகுதி காலி இல்லை
இவர் தான் அங்கேயே இருக்காரு, அப்புறம் என்ன? அவரே 2 நாள் இப்படி மறைவாக இருந்தார், அதை பார்த்துட்டு காலி நினச்சிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ம்.
ஒரு பக்கம் நம்ம சபாநாயகர் அப்பா இருக்கார்ல, அவரும் சொல்லிட்டாரு இவர் வந்து எம்எல்ஏ தான், எப்போ உச்ச நீதிமன்றத்தில் இவர் தண்டனை நிறுத்தி வச்சிட்டாங்களோ எம்எல்ஏவை தொடர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, ஒரு பக்கம் தேர்தல் கமிஷன் சொல்லிச்சு, ஒரு பக்கம் சட்டப்பேரவை தலைவர் சொல்லிட்டாரு.
ஆமாம். ஆ. தேர்தல் சொல்லிச்சு. ம்.
ஊரில் இருக்கிற எல்லாரும் சொல்லிட்டாங்க.
எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு ஆள் மட்டும் ஒத்துக்க மாட்டாருங்க.
யார் மாமியாருக்கு தங்கச்சா?
ஆமா, நம்ம ரவி என்ன ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
சொல்லலை.
என்னன்னா அவரு என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஸ்டாலின் வந்து என்ன பண்ணாங்க,
இவருக்கு பிடிக்கல, வெள்ளை சட்டை அவர் போகிறது இவருக்கு பிடிக்கல,
பிடிக்கல, காவி ஒருவேளை காவி வேஷ்டி காவி போட்டுருந்தா பிடிச்சிருக்கும்.
கரை போகிறது பிடிக்கல, காவி போட்டால் பிடிக்குமோ? பிடிச்சிருக்கும்.
என்ன பண்ணிட்டாங்கன்னா, டிஎன்
தூரத்துல பார்த்துருப்பாரு, கரையா தூக்கப்பா காவியா உள்ளவா அப்படின்ட்டு.
அப்படின்னு சொல்லிடுறாரு. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, இவரை வந்து மினிஸ்டரா நீங்க பதவி பிரமாணம் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புறாங்க.
அப்படின்னு யார்? ஸ்டாலின் வந்து ஆளுநர் இருக்கு. இவர் தான் டெல்லிக்கு போயிட்டாரு.
ஆளுநருக்கு அனுப்புறாரு. டெல்லி போயிட்டு இருந்து வந்தாரு.
நீ லெட்டர் தான் சொல்கிற, நான் ஊருக்கு போயிடுறான், இப்போ என்ன பண்ணுவேன்?
அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு பதில் வருது. என்னன்னா, உச்சநீதிமன்றம் இவர் தண்டனை தான் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கு, ஆனா இவர் குற்றவாளி இல்லைன்னு சொல்லல, அதனால இவருக்கு நான் பதவி பிரமாணம் செய்ய மாட்டேன் அப்படி, ஆமா அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடவோம்.
ஆ இவர் குற்றவாளி தான், ஊர் விட்டு ஒதுக்கி வைங்கன்னு சொல்லிட்டாரா?
உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க, நம்ம ஆளுங்க தான் நல்ல
ஏ நீ ஆட்டங்க எங்கிட்ட ஆட்டம் காட்டுறியா? இப்போ நான் உன்னை என்ன பண்ணுறேன் பார்.
ஏற்கனவே வச்சு செஞ்சாங்க சட்டசபையிலேயே.
ஆல்ரெடி 7 டைம் வண்டி போட்டு இவர் திறந்த மாட்டேங்கிறாரு.
வேற என்ன பண்றது, ஒரு இதுவாச்சு. அதான் சட்டசபையிலேயே வச்சு செஞ்சாரு,
இந்த விண்ணர படத்தில் அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சு, ஒன்றும் முடியலையே.
ஒன்றும் பண்ண முடியாது, அவர் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க தான் சட்டசபையிலே வச்சு செஞ்சாங்களே நேருக்கு நேரா, சும்மா இருப்பாங்களா?
ஆ செஞ்சாங்கல்ல நேரில். ஆ
உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டாங்க.
ஆஹா ம் ஆ
போயிட்டு இவர் மேல ஒரு கேஸை போட்டாங்க. நீங்க இது மாதிரி சொல்லிட்டீங்க, தேர்தல் கமிஷன் இது மாதிரி சொல்லிடுச்சு, சட்டசபை சட்டப்பேரவை தலைவரும் சொல்லிட்டாரு, எல்லாருமே ஒத்துக்கிறாங்க ஐயா, இவர் மட்டும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, என்ன விஷயம் அப்படி சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ இவரை மட்டும் ஒத்துக்க மாட்டாரு. இவர் என்ன கூப்பிட்டு காதை கிள்ளி வைங்கன்னு சொல்லிட்டாங்களா?
அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
கூப்பிட்டு ஆ யார் நீ எங்கேருந்து வந்தேன்னா?
ஆமா, நம்ம தலைமை நீதிபதி சந்திரசூட் ஐயா இருக்கார்ல, அவரு சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஆ
உச்ச நீதிமன்றமே ஒரு சொல்லிட்ட பிறகு இவர் யார் இது இல்லைன்னு சொல்றதுக்கு, அவர் யார் இல்லைன்னு சொல்றதுக்கு, ஸோ அவர் என்னன்னா பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும்.
ஆளுநர் யார் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் சொல்கிறத நீ செய்யணும், நீ எக்ஸ்ட்ரா செய்யக்கூடாது, வேறு யாரும் வச்சு கேட்கக்கூடாது.
ஆமா, செய்யக்கூடாது. ஆமா, மாநில அரசுக்கு கட்டுப்பட்டவர் தான் ஆளுநர்.
நான் போஸ்ட்மேனா?
மாநில அரசு என்ன சொல்லுதோ, கிட்டத்தட்ட அதான், மாநில அரசு என்ன சொல்லுதோ அதை செஞ்சு வைக்கணும்.
ஓஹோ. ம்
மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் போஸ்ட்மேன் வேலை பார்க்கறது தான் ஆளுநர்.
அங்கே அங்கே கூடு, அங்கே இருக்கிறது என்ன இங்கே கூடு.
அப்படி சொல்றது ஆளுநர்.
ம் அதை விட்டுட்டு நீயே புதுசாக யோசிச்சு மற்றவங்க பேச்சை கேட்டு ஏதாவது பண்ண ஊர் விட்டு ஒதுக்கி வச்சிருவோம் பார்த்துக்க.
இது பிரதிநிதியா தான் இருக்கணும், நீ யா நாட்டாமையா நாட்டாமையா மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்க தான் சொல்லிட்டாங்க.
ஒதுக்கி வைக்க தான் சொல்லிட்டு இருந்தாங்களே, ஊர் விட்டு
ஆனா ஒதுங்க மாட்டாரா, எவ்வளவு அடி அடிச்சாலும் தாங்குறான் யா இவன்,
ஒதுக்க மாட்டேங்கிறாரு. ஆல்ரெடி ஒருத்தர் வந்து எல்லாரும் பழைய தூக்கிட்டு போய் எலெக்ஷன் நிற்கிறாங்களா, அது மாதிரி நிற்க வேண்டியது தானே வரும்.
நிக்க மாட்டாரா, வர முடியாத, அசிங்கப்பட்டு போனோம்ல, எவ்வளவு அடிச்சா தாங்குறான் யா இவன் அப்படின்ற மாதிரி அடி அடின்னு அடிக்கிறாங்க.
ஆ அதையும் அதுதான். அதனால
இவரை தாங்கி நிக்கிறாரு.
இல்லை இங்கேயும் திட்டுறாங்க அங்கேயும் திட்டுறாங்க, அங்கேயும் கேட்டு அமைதியாக இருக்காரு.
வேற என்ன பண்றது? உச்ச நீதிமன்றம் தலைமை நீதிபதி செம்ம காண்டாயிட்டு என்ன பண்ணிட்டாரு, அவருக்கு வந்து இன்னைக்குள்ள, அதாவது 22ஆம் தேதி இன்னைக்குள்ள அவருக்கு டைம் சொன்னபடி, ஆமா 6 மணிக்குள்ள இவரை கூப்பிட்டு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கணும், இல்லா கட்டி நாங்க தீர்ப்பு சொல்லுவோம்.
சாயந்தரம் 6 மணிக்குள்ள தகவல் சொல்லலை. ம் ஆ அப்புறம் நீ ஊர் விட்டு ஓடிடுவ,
ஆமா, அப்புறம் நாங்க சொல்லி செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அசிங்கமாயிரும்.
உனக்கு அசிங்கம் பார்த்துக்க, உங்க எல்லாருக்கும் அசிங்கம்.
ஆமா, உனக்கு மட்டும் இல்ல ஊருக்கே அசிங்கமாயிரும். அதனால
இப்போ சொல்லு, டீலா நோ டீலா? கட்டு அவுக்கலாமா எடுக்கலாம்.
அந்த மாதிரி இப்போ நான் இது இன்னைக்குள்ள செஞ்சு வச்சிடணும், இல்ல கட்டி நாங்க சொல்லிடுவோம் சொல்லிட்டாங்க. ஒரு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ஆளுநர் என்ன பண்ணிட்டாரு, 3:30 மணிக்கு டைம் கொடுத்து அமைச்சர் பதவியை அவருக்கு பொன்முடிக்கு பண்ணி வைக்கிறேன் வச்சுக்கோ மகுடம் சொல்லிட்டாங்க.
வச்சுக்கோ அப்படின்ட்டாரா? சுட்டிட்டாரா?
இதுக்கு அன்னைக்கே பண்ணியிருக்கலாம்.
இதுக்கு அன்னைக்கே பண்ணிருக்கலாமா? அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வெக்கப்பட்டு வேதப்பட்டு எப்ப பட்டு இந்த என்ன பண்றது?
எது வெக்கப்பட்டு எல்லா பட்டும் பட்டு எல்லா பட்டும் பட்டு இப்போ வந்து நிக்கிறாரு.
இன்னைக்கு அந்த பட்டு எடுத்து கொடுத்துட்டாரா?
ஆமா, பட்டு எடுத்து கொடுத்து தலையிலேயே கட்டிட்டாங்க.
கட்டிட்டாரு.
இப்போ அவரு இனில இருந்து அமைச்சரா அவரு நீடிக்கிறாரு. ஆனா என்ன வெளியிட்டாங்கண்ணே.
வீடியோ அதுக்குள்ள எல்லாருக்கும் வந்துடுச்சா?
அட நீங்க வேற, வீடியோ இல்லைண்ணே, லிஸ்ட்டை வெளியிட்டாங்கண்ணே.
லிஸ்டா? என்ன மளிகை சாமான் லிஸ்டா?
ஆமாண்ணே, மளிகை சாமான் லிஸ்டெல்லாம் இல்லைண்ணே இவங்களுக்கு.
வேற என்ன தேவைப்படுதில்ல?
ஆனா மளிகை சாமான் லிஸ்ட்டு தான். ஆமா bjp, ஆமா bjp.
ஆல்வா செய்வது எப்படி, ஆம்லெட் போடுவது எப்படி,
அப்புறம் அல்வா கிண்டுறது எப்படி, இது வடை சுடுவது எப்படி, மெயினா வடை சுடுவது எப்படி, அதுவும் அவரு சுட்ட வடை.
கொடுப்பது எப்படி, அது எப்படி, அதை எடுத்து மறுபடியும் திருடி கொடுப்பது எப்படி, இரவோட இரவாக காப்பது எப்படி?
ஆமா, இது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கரெக்ட், இது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. bjp ஃபைனலா வந்து தமிழ்நாட்டில் வேட்பாளர்கள் யாரு, 20 தொகுதி நிக்கிறேன்னாங்க.
ஆமாம்,
அந்த 20 தொகுதிக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை வெளியிட்டாங்க.
அதில் ஒரே ஒரு டவுட்ண்ணே, அண்ணன் எங்கண்ணா நிற்கிறாரு?
ம், நம்ம அண்ணனா அவர் கோயம்புத்தூர் தான்.
ஆமாண்ணே, அங்கே போயிட்டாரா?
ஆமா, வேற அதுலயே ஒரு மீட்டர் இருக்குது, அப்புறம் சொல்றேன்.
அவ்வளோ தூரம் போயிட்டாரு, சென்னை நிற்க வேண்டியது தானே. ஓகே.
பின்னாடியே வராரு அண்ணனுக்கு சுட சுட வச்சிருக்காங்க, அது நான் சொல்றேன்.
ஓஹோ,
இது வந்து லிஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க.
ஓ, அதனால கோயம்புத்தூர்ல சுற்றிட்டு இருக்கிறாரா?
ஆமா, கோயம்புத்தூர்ல தான் இது.
ஊர்வலம் போகிறது என்ன, பேரணி போகிறது என்ன, வண்டியில் கை கட்டுறது என்ன, சுற்றி சுற்றுறாரு அவர்.
கோயம்புத்தூர் அந்த கொங்கு மண்டலத்திலே சுத்தி சுத்தி வராருண்ணா இவரு.
அது ஒன்றா தமிழ்நாடு நினச்சிருக்காரா?
கொங்கு மண்டலம் அவர் ஜெயிக்கிற வரைக்கும் அதுதான்.
அதான் தமிழ்நாடு.
ஆமா, அதுதான் தமிழ்நாடு. அந்த கொங்கு மண்டலம் தான் அவருக்கு தமிழ்நாடு ஜெயிக்கிற வரைக்கும்.
தமிழ்நாடு. ஆஹா.
ஸோ இப்படி இருக்கும்போது அவர் வந்து 20 தொகுதியும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஆ
இப்போ என்னன்னா, இந்த லிஸ்ட்டு வெளியிட்டது பிரச்சனை இல்லை.
ஆ
ஏன்னா எல்லா கட்சியும் வந்து எலெக்ஷன்னா வேட்பாளர். இதுல ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குண்ணே.
அதுல சில சூட்சுமங்கள் இருக்கா?
ஆமா, நம்ம அக்கா இருக்காங்களா தமிழிசை சவுந்தரராஜ் அக்கா, திடீர்னு அவங்க 2 ஸ்டேட்டோட ஆளுநர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாங்க.
ஆமாம், நம்ம அக்கா பாரு எவ்வளோ பேர் பொறுப்பு தூக்கி போட்டாங்க.
ஆமா, ராஜினாமா பண்ணிட்டு நான் எலெக்ஷன்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன்ல வந்து நின்ட்டாங்க.
ஆ,
இப்ப தென் சென்னையில அவங்க தான் நிக்கிறாங்க.
எங்கே நிற்கிறாங்க இப்போ? என்னடா நேற்று பார்த்தா ஆளுநர், இன்னைக்கு பார்த்தா எம்பி கேண்டிடேட்டு, நாளைக்கு பார்த்தா பிஎம்மா?
என்ன பண்ற? ஆமா, என்ன பண்றது தெரியல.
ஆனால் இப்படி ஒரு வளர்ச்சி யாரும் பார்த்துக்க மாட்டாங்களா?
ஆனா இந்த மாதிரி கஷ்டம் அவங்களுக்கு வரக்கூடாதுண்ணே.
வந்துடக்கூடாதுல்ல, திடீர்னு இப்படி ஒரு பொறுப்பு, அப்படி ஒரு பொறுப்பு.
ஆமா, உள்ளதும் போச்சுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஆளுநர் பதவியில இருந்தா கெத்தா இருந்திருக்கலாம்.
ஆமாம், இப்போ இன்னும் ஒரு மாதம் கழிச்சு
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, எலெக்ஷன்ல வந்து நின்ட்டாங்க. எலெக்ஷன்ல தோத்து போய் அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம அது தெரியல, அதுவும் இல்லாம இதுவும் இல்லாம எங்க நிக்க போறாங்கன்னு தெரியல.
இல்லை மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிப்பாங்களா? வேற எங்கன்னா போயிட்டு மறுபடியும் வந்து bjp விட்டு விலகிட்டு மறுபடியும் எங்கன்னா போயிடுவாங்களா?
ஆமா, எங்க நிக்க போறாங்கன்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பாத்தீங்கன்னா, நம்ம நயினார் நாகேந்திரன் அவரை ஃபர்ஸ்ட் தூத்துக்குடின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
ஆமாம். ஆ
சொல்லி அடுத்த செகண்ட் இல்ல இல்ல இவர் தூத்துக்குடியெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டாரு.
ஆ, எழுத்து பிள்ளையா?
ஆமா, இவர் தூத்துக்குடியெல்லாம் வேலைக்கு ஆக மாட்டாரு, இவர் தூத்துக்குடிக்கெல்லாம் லாய்க்கு இல்ல.
ஆ, ஆந்திரா தூக்கி போட்டாங்களா? ஆ, நெல்லையா?
நெல்லை திருநெல்வேலி தொகுதிக்கு, ஆமா திருநெல்வேலி தொகுதிக்கு இவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க.
இந்த நெல்லையா? நான் ஆந்திரா நெல்லை நினைச்சேன். ஓஹோ.
இதுல என்ன ஒண்ணுன்னா, எனக்கு இவர் எம்எல்ஏவா இருக்காரு,
ஆ,
ஆனா இவரை திருப்பி எம்பிக்கு நிக்க வைக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழிசை அக்கா ஆளுநரா இருந்தாங்க, இதுலயே வந்து நிக்க வைக்கிறாங்க.
ஆளுநர் இருந்தார். ஆ, இது பார்ட் டைம் ஜாப் மாதிரி இருக்குது, அது ஃபுல் டைம், இது பார்ட்
தெரியல, இவங்களுக்கு வேற ஆளு கிடைக்கலையா, இல்ல பிஜேபியில் ஆளு இல்லையா, என்னன்னு ஒரே கன்ஃபியூஸா இருக்குது.
ஓ, ஆள் இல்லையா?
நம்ம எல்முருகன் அவரு ஆல்ரெடி மாநிலங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க, ஏதோ நார்த் சைடு தேர்ந்தெடுத்துட்டாங்க.
ஆமாம்.
ஆனா இப்போ வந்து நான் நீலகிரி தொகுதியில நிக்கிறேன்.
ஏன் அடம் பிடிக்கிறாங்க இப்படி தமிழ்நாட்டுல இருந்து?
அதுக்கு காரணம் நம்ம ஆளுங்கன்னா உதயசூரியன் தான்.
ஆ, சூரியன் இழுக்குதா?
உசு பேத்தி விட்டாங்கல்ல, வாடா வாடா நீ வந்து ஏறு, நீ வாடா வாடா என் ஏரியாவுக்கு வாடா அப்படின்ற மாதிரி.
உச்சி பேத்துட்டுருச்சா? அங்க என்ன பண்ற? நான் எங்கடா சரி போகணுங்கிறா, நீங்க வாடா.
ஆமா தெருவுக்கு வாடா, என் ஏரியாவுக்கு வாடா, என் வீட்டுக்கு வாடா அப்படின்ற மாதிரி அந்த காமெடி மாதிரி.
ம். இப்போ வீட்டுக்கு வந்துட்டாரா?
ஆமா இப்ப என்ன ஆமா இப்ப என்ன பண்றாருன்னா, நீலகிரி தொகுதியில நிக்கிறேன், நீலகிரி தொகுதியில நின்று நான் யாருன்னு காட்டுறேன், என்னை உசுப்பேத்திட்டாங்கடா,
வீட்டுக்கு போய் பார்த்தா துண்டு கண்ணு நின்று பாரு. என்ன எல்லாரும் யாரும் காட்டுற யாரும் காட்டினா அப்போ யாரும் தான் காட்டுறது?
என்னை உசுப்பேத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஆனா எப்படியோ ஒண்ணு, தோத்தாலும் ஜெயிச்சாலும் ஒரு எம்பி, அந்த ஒரு தைரியத்துல அவர் போட்டிடுவாரு.
என்ன அது ம். எம்பி தான். ஆஹா.
நான் ஜெயிக்கிறனோ தோக்குறனோ அது தேவையில்லாத விஷயம்.
தோக்கறணும். நான் சும்மா தான் நிற்கிறேன், நிற்கிறேன் பாரு, என் பவர் அப்போ காட்டுறேன் பாரு.
ஆமா நீங்க என்ன உசுப்பேத்தினீங்களே, நான் வந்து நின்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிக்கிறாரு. அது ஒரு பக்கம் இருக்கும்போது பொன் ராதாகிருஷ்ணன் அவர் நிக்கிறார். இவர் அது வந்து 10வது முறையா நிக்கிறார், அதே தொகுதியில 10வது முறையா நிக்கிறாரு.
அவர் ஓகே நிற்கிறாரு, அது ஓகே. அவருக்கு பழகிருச்சு அவருக்கு.
ஆமா அவர் நிக்கிறாரு. இப்போ நம்ம அண்ணாமலை பக்கம் வந்து சொன்னல ஒரு விஷயம் காத்திருக்குன்னு, அண்ணாமலைன்னா கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு.
ஆமாம்மா, ஆமாம்.
இவரு நிக்க என் மண் என் மக்கள்லாம் போனாரு.
அவர் இது போனார்ல, என் மண் என் மக்கள், அதாவது தங்கம் வர.
கோயம்புத்தூர்ல அவருக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சதுனால கோயம்புத்தூர்ல நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிக்கிறாரு.
ஆ ஆ. அவர் சென்னையில் நிற்க சொல்ல வேண்டியது தானே?
சென்னையில என்ன டெபாசிட் வாங்குவாரா இல்லையான்னு தெரியல. முதல்ல கோயம்புத்தூர்ல டெபாசிட் வாங்குறாரா இல்லையான்னு தெரியல.
வாங்குற தெரியல.
கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு சம்பவம் நடக்க போகுது எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு.
ஆ.
என்னன்னா, நம்ம டிஆர்பி பாலு பையன் இருக்காரு பாருங்க, டிஆர்பி ராஜான, அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் வேட்பாளர் ராஜ்குமார் ஆதரிச்சு பேச அறிமுக கூட்டத்தில் என்ன பண்ணாரு, ஏதோ ஜெயிச்சா பிரியாணி போடுறேன்,
ஆமாம் ஆமாம். அறிவிச்சிருக்காரு. ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மட்டன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.
பிரியாணி போடுறேன் அப்படின்னு சொல்லி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி டிஸ்கஷன்ல இருக்கும்போது இவங்க வந்து லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணணும்.
மட்டன் பிரியாணி கேட்க பண்ணிட்டு போயிட்டு இருக்குது, மட்டன் பிரியாணின்ட்டாரு. வந்துட்டாங்க.
கோயம்புத்தூருக்கு நல்ல மட்டன் பிரியாணி, ஆட்டுக்கறி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, நான் ஆட்டுக்கறி பிரியாணியே போடுறேன்.
மட்டன் பிரியாணி கிடைச்சிருச்சு, எனக்கு கிடைச்சிருச்சு. அதை ட்விஸ்ட் வச்சு போயிட்டாரு.
ஆமா நான் ஜெயிச்சா ஆட்டுக்கறி பிரியாணியே போடுறேன், ஆடு அதுவா வந்து தலையை கொடுக்குது, ஆடு அதுவா வந்து தலையை கொடுக்குது, விட்டுருவோமா நாங்க போனா?
பிரியாணி போடுறான். இப்போ தகவல் வந்துருச்சு, தலையை கொடுத்துக்குது. மட்டன் பிரியாணி
ஆமா மட்டன் பிரியாணிக்கு ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜனா டிஆர்பி ராஜன்னா, ஆமா டிஆர்பி ராஜனா சொல்லிட்டாரு.
ரெடியாக இருந்தாரு. இன்டெரக்டாக சொல்லிட்டாரு.
ஸோ பிஜேபியோட வேட்பாளர்கள் எல்லாமே ஏதோ ஒரு நோக்கத்தோட வந்து நிக்கிறாங்க.
நிற்கிறாங்க.
ஆனா என்ன நோக்கம் தான் நம்மளுக்கு தெரியல, அவங்களுக்கே தெரியல.
தெரியல, அவங்களுக்கே தெரியல.
கோயம்புத்தூர்ல மட்டன் பிரியாணி ரெடி எல்லாருக்கும்.
உண்டு ரெடி.
ஆமா மட்டன் பிரியாணி நம்ம டிஆர்பி ராஜனா சொல்லிட்டாரு.
தமிழ்நாட்டுக்கு உண்டாப்பா?
தமிழ்நாட்டுக்கு இருக்குதா இல்லையோ, கோயம்புத்தூருக்கு உண்டு.
கோயம்புத்தூருக்கு உண்டு.
கோயம்புத்தூர் ஜனங்க குத்து வச்சுவங்க மட்டன் பிரியாணி சாப்பிட்றாங்க.
உண்டு.
என்ன பண்றது, சென்னை பக்கம் வந்து நின்றுந்தாருன்னா எனக்கு வட சென்னை பக்கம், உங்களுக்கு தெரிஞ்சு மத்திய சென்னை பக்கம் நின்றுந்தாங்கன்னா உங்களுக்கு மட்டன் பிரியாணி கிடைச்சிருக்கும்.
அப்படி போகிறாங்க. வந்துட்டு அதுதான் ஆயிருக்கும். தென் சென்னை வந்திருக்கும், ஏதோ ஒன்று கிடைச்சிருக்கும்.
ஆமா கோயம்புத்தூர் ஜனங்க குத்து வச்சுவங்க.
கிடைச்சி அப்புறம் என்னன்னா தமிழில் தாண்டி வேறு எதனா நடந்திருக்கா?
நம்ம டெல்லியில சம்பவம் நடந்திருக்கு.
அங்கே சம்பவம் நடக்கலாம் தானே சம்பவம்.
ஆமா நேற்று நைட் ஏதோ பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க.
ம். ஐயோ, என்னாச்சு?
ஆமா நம்ம டெல்லி சிஎம் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
யாரா சிஎம் தூக்கிட்டாங்களா?
ஆமா சிஎம்ஏ தூக்கிட்டாங்க.
யார், பி டீமா ஏ டீமா?
பி டீம் தான், ஏ டீம் தான் செயல்பட முடியாதுல்ல.
ஏ டீம் முடியலையா? ஓ, ஒரு மாதம் அமைதியாக இருந்தாலுமா?
ஆமா அமலுக்கு வந்திருக்குல்ல, அதனால அந்த டீம் வந்து பிஜேபியால கவர்மெண்ட் வந்து செயல்படுத்த முடியாது.
ஆ.
முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் தான் செயல்படுத்த முடியும்.
இப்போ என்ன கையை கட்டி போட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கலான்ட்டாங்க.
ஆமா அவங்க கையை கட்டு போயிட்டாங்க. அதனால இவங்க பி டீமான இடி, சிபிஐ, ஐடி இவங்கெல்லாம் செயல்படலாம்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா இவங்களாம் அதிகாரிகள் லிஸ்ட்ல வராங்க.
அதிகாரிகள். ஆ ஆ.
அதனால வந்து போனா, ஆனா இருந்தாலும் ஆமா, இவங்களுக்கு பின்னாடி ஒரு ஒளி தெரியும், பூ தெரியும்.
யாரோ தப்பு பண்ணாலும் 10 நிமிஷம் சொல்லிட்டாங்க. தெரியும்.
இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு பூ தெரியும்.
ஒளி வட்டம் தெரியுது.
ஆமா, ஆனா அது ஒளி வட்டம் இல்ல, தாமரை பூ. அந்த பூ தெரியும்.
தெரியுது.
அது அது அந்த தன்ற போஸ்ட்னால இவங்க எல்லாமே செயல்பட்டு இருக்காங்க.
அப்படியே. ம்.
ஆமா, இதுக்கு முன்னாடி நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலோட மினிஸ்டரை அரெஸ்ட் பண்ணாங்க.
ஆமாம், மினிஸ்டர் எல்லாம் தூக்கிட்டாங்க.
ஆமா, இப்போ வந்து நேற்று நைட்டு வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
பண்ணிட்டு நேற்று நைட்டு தூக்கின்னு போயிட்டாங்க. ஆனா அவங்க ஆம் ஆத்மியில வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் வந்து கைது பண்ணாலும் இவர் சிறையில் இருந்தாலும் இவர் வந்து சிஎம் தான்.
ஓ, செந்தில் பாலாஜி மாதிரியா?
ஆமா, நம்ம எப்படி இலாக்கா இல்லாத மினிஸ்டரா இருந்தாரோ இவர் இலாக்கா இல்லாத சிஎம்.
செந்தில் வந்துடுறா. ஓ.
அதனால இவர் வந்து நாங்கள் ஃபுல் பவர் தரோம்னு சொல்லிட்டு அவங்க கட்சி சார்பாக சொல்லிட்டாங்க. என்னமோனே இதுல என்னன்னா இவங்க வந்து செயல்பட முடியாம போயிடுச்சு, தெரிஞ்சு போயிடுச்சு.
ம்
ஆனா இவங்களால சும்மா இருக்க முடியல.
ம்.
அதனால எதிர்கட்சியெல்லாம் குறி வச்சு தாக்குறாங்க.
பார்க்குறான் யார் யார் என்னென்ன பண்ணிட்டுக்கிறீங்கன்னு. வா அங்கே போகிறான் இவனை பிடி, இவன் இங்கே போகிறான் இவனை பிடி.
கரெக்டு, அது மாரி பண்றாங்க. இந்த இடையில இப்போ பாருங்க, நேத்து முந்தா நேத்து கூட
இந்தியா கூட்டணியிலேருந்து எல்லாரும் பண்ணிட்டுக்கிறாங்க.
ஆமா, காங்கிரஸையும் பிளாக் பண்ணிட்டாங்க.
நம்ம அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க என்ன?
அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
அவங்க டீ செலவு காசு நம்ம கஷ்டப்பட்டுக்கிறாங்க.
டீ செலவு டிஃபனு வேட்பாளர்கள் கூட காசு தர முடியலையா, அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வேற அறிக்கையிட்டாங்க.
வேட்பாளர் காசு இல்லைன்ற இப்படி பண்ண எப்படி?
ஸோ இது மாதிரி தான் பண்றாங்கண்ணே.
அதான் எதிரி வந்து இப்படி அட்டாக் பண்ணிட்டாங்களா?
ஆமா, ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, இவங்க கவர்மெண்ட்டை ரன் பண்றாங்களே இல்லையோ, அடுத்த ஆட்சிக்கு இவங்க வராங்களே இல்லையோ, அடுத்த ஆட்சிக்கு யார் வராங்களோ அது வரைக்கும் இந்த பி டீம் இருக்காங்கல்ல, இடி, சிபிஐ, ஐடி, இவங்கள வச்சு எதிர்கட்சியெல்லாம் தாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஆமாம், சிபிஐ. ஆ.
எதுவா இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இப்போ எலெக்ஷன் கமிஷன் எந்த வேகத்தை செயல்படும், அந்த வேகத்தில் இவங்க செயல்பட போகிறாங்க. 100 மாதத்தில் இவங்க செயல்பட போகிறாங்க.
எலெக்ஷன் கமிஷன் செயல்படுதோ இல்லையோ, இவங்க 24 ஹவர்ஸ் செயல்பட போறாங்க.
இப்போ யார் யார் பிடிக்கிறாங்கன்னு இதெல்லாம் ஸ்கெட்ச் போட்டுருவாங்கல்ல, போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் இப்போ லிஸ்ட் முன்னாடி வந்துடலாம்.
ஆமா, ஆல்ரெடி போட்டு வச்சிருப்பாங்கல்ல. ஆமா, போட்டு வச்சிருப்பாங்க. ஆமா, எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இவங்களால வந்து எதிர்கட்சிகள்லாம் இப்படி ஸ்டஃப் கொடுத்தாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு எதிர்கட்சி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, இந்தியா கூட்டணி எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு.
பயமுறுத்தணும், புள்ள பூச்சி மாதிரி பயமுறுத்துறாங்க, ஸ்ட்ராங்காக இருக்குன்ட்டு
அதனால இந்தியா கூட்டணி தலைவருக்கு மேல ஒவ்வொருத்தர் மேலேயும் குறி வச்சு டைரக்டா தாக்க முடியாது.
குறி வச்சுட்டே இருக்கிறாங்க.
டைரக்டா தாக்குனாலும் ஜனங்க மத்தியில கெட்ட பேர் வந்துடும்.
கெட்டு போயிடுவோம். ஆமாம், இப்போ என்ன நினச்சாங்க மக்களை, போய் இவங்களாம் தப்பு பண்ணியிருக்காங்க போல நினச்சிருப்பாங்கல்ல.
அதனால என்ன பண்றாங்க, இப்படி வச்சு தாக்குறாங்க.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.